சிற்பி தயாரிப்பு சிலைகள் வாங்கிவிட்டீர்களா? முப்பாட்டன் முருகர் சிலை, திருவள்ளுவர் சிலை, வள்ளலார் சிலை மற்றும் தலைவர்கள் சிலைகள் வாங்க உடனே அழையுங்கள் 6382478255.
பொதுவாகவே இந்த திமுக யூடியூபர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு 10 பேர் ஒரே தலைப்பில் தாங்க வீடியோ போடுவாங்க. ஒரே தலைப்புனா ஒரு கண்டென்ட் இருக்குன்னா அந்த ஒரே கண்டென்ட் தான் 10 பேர் ஒரே விஷயத்தை பேசுவான். அவருடைய தம்ப்நெயில் அமைப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம சேனல் எடுத்துக்கோங்க, தென்னகத்திற்கு ஒரு மாதிரி தம்ப்நெயில் இருக்கும். அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி வச்சிருக்கக்கூடிய thambi yotube சேனலுக்கு ஒரு மாதிரி தம்ப்நெயில் இருக்கும். அதே போல் அங்கிட்ட சாட்டை வச்சிருக்கக்கூடிய அண்ணன் சாட்டை திரும்ப வச்சிருக்கக்கூடிய சாட்டை யூடியூப் சேனலுக்கு ஒரு தம்ப்நெயில் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா இதுக்கு மூணுக்குமே வெவ்வேறு எடிட்டரு, அவங்கவுங்க சொந்த காசை போட்டு எடிட்டருக்கு சம்பளத்துக்கு வைத்து வேலை செய்ய வைத்து அந்த மாதிரி தனித்தனியாக இயங்கக்கூடியவர்கள், தன்னார்வமாக இயங்கக்கூடியவர்கள் கட்சிக்காக. இது போல் உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது மாதிரி பல யூடியூபர்ஸ் இருக்காங்க. நாம் தமிழ்ச்சிலேருந்து யூடியூப்பில் இயங்கக்கூடியவர்கள் இது மாதிரி பல பேர் இருக்காங்க. அப்போ இப்படி தான் நம்ம இயங்குறோம். ஆனால் நீங்கள் நல்லா குறிப்பிட்டு பாருங்கள், திமுகவிற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களை அந்த யூடியூபர்ஸை போய் பாருங்கள். ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு 7 பேர், ஒரு 6 பேருடைய தமிழ் ஒரே மாதிரி இருக்கும். அந்த அமைப்பு, அதாவது அந்த டிசைன் ஃபார்மெட்டு, அங்கே வைக்கக்கூடிய புகைப்படங்கள், தம்ப்நெயில் வைக்கக்கூடிய தம்ப்நெயில்லாம் யூடியூப்பை பார்க்குறீங்களா, வீடியோ பார்க்குறீங்களா, இதுக்கு முன்னாடி வைக்கக்கூடிய ஒரு புகைப்படம், ஒரு புகைப்படத்தை பார்த்து தானே ஏதோ எழுதியிருக்கு, அதை பார்த்து உள்ள வரீங்களா, அந்த புகைப்படம் தான் தம்ப்நெயில். அந்த முகப்பு படத்தை பார்த்தீங்கன்னா இந்த திமுக யூடியூபர்ஸ் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே மாதிரியான புகைப்படங்களாகவே இருக்கும். இப்போ நான் சீமானுடைய புகைப்படத்தை ஒருத்தன் பயன்படுத்துறேன் அப்படின்னா அதே புகைப்படத்தை இன்னொருத்தன் பயன்படுத்திருப்பான். ஏன்னா ஒரே டீம் தான் இவங்க எல்லாத்துக்கும் தம்ப்நெயில் தயார் பண்ணி கொடுக்குறது, வீடியோ எடிட்டிங் பண்ணி கொடுக்குறது. இது மாதிரி பேக்கேஜ் முறையில் வந்து சீமான திட்டணும், நாம் தமிழர் கட்சியை காலி பண்ணணும், அதுக்காக நீங்கள் இயங்குங்க, உங்களுக்கு வந்து எல்லா வேலையிலும் பண்ணி தருவோம் அப்படின்னு ஒரே குழுவாக உட்காந்து தான் வேலை செய்கிறாங்க. அதனால தான் நீங்கள் எல்லாருமே பாருங்கள், நாம் தமிழ் கட்சிக்காரங்க தமிழ் தேசியவாதிகள் வெவ்வேறு தலைப்பு எடுத்து பேசிகிட்டு இருப்போம். 10 youtube channel வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், 10 பேர் 10 விஷயத்தை பற்றி பேசிட்டு இருப்போம். இன்னைக்கு எடுத்துக்கோங்க, இன்னைக்கு நம்ம தமிழ் தேசியவாதிகளுடைய யூடியூப் எடுத்து பாருங்க, ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு தலைப்பில் பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க எப்படி கிடையாது, ஒரே தலைப்பு எடுத்து ஒரே ஆளை குறி வைத்து தொடர்ச்சி அடிப்பாங்க. என்னன்னா அவங்களுக்கு போகக்கூடிய அஜெண்டா, அவங்களுக்கு போகக்கூடிய பேப்பர் அப்படி தான் இருக்கும். இன்னைக்கு இவருடைய ஃபைல் போயிருக்கா, அவரை கேவலப்படுத்துங்க, அவரை இழிவுபடுத்துங்க, அது மாதிரி தான். அந்த மாதிரி கூட்டு வேலையாக செய்து, ஏன்னா காசுங்க, வருமானங்க, கூலிக்கு வேலை செய்யக்கூடியவங்க. நம்ம தன்னார்வமாக நமக்கு என்ன சரின்படுதோ, நம்ம அரசியலுக்கு எது தேவைன்படுதோ, சமகாலத்தில் அரசியல் பிரச்சனை என்ன போயிட்டு இருக்கோ அதை பற்றி நம்ம பேசுவோம். அவங்க அப்படி கிடையாது. அவங்களுடைய முழு நோக்கமே நாம் தமிழ் கட்சியை வீழ்த்தணும். அப்போ அந்த மாதிரி தாங்க, அந்த மாதிரி ஒரே மாதிரியாக ஒரே வேலையை செய்வாங்க. அதுபோல் இன்றைக்கு யாருடைய ஃபைல் இவங்களுக்கு மூவ் ஆயிருக்கு அப்படின்னா, இன்னைக்கு இல்லை 2-3 நாளாக மூவ் ஆயிருக்கு அப்படின்னா, ஆனால் இடும்பாவனம் கார்த்தியுடைய ஃபைல் தான் இவங்களுக்கு மூவ் ஆயிருக்கு. அவர் ஏதாவது பண்ணி கேவலப்படுத்தணும், இழிவுபடுத்தணும், அவருக்கு ஒன்றும் தெரியலங்கிற மாதிரி அவரை கிண்டல் பண்ணணும், அவரை வந்து உளவியலாக வந்து அவருக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணுன்றதுக்காக மெனக்கட்டு பல வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. பல பேர் வீடியோ போட்டிருக்கான், அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லி. ஆனால் இடும்பாவனம் கார்த்தி அவர்களை வந்து கிண்டல் பண்ணி பல வீடியோக்களை போட்டிருக்காங்க. உண்மையிலே பரிதாபமாக இருக்குங்க. இந்த திமுக யூடியூபர்ஸ் இருக்காங்களே, அவங்கள பார்க்கும்போது ரொம்பவுமே பரிதாபமாக இருக்குது. ஏன்னா இவங்க எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அவரை வந்து தாக்குறாங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ அவரை விமர்சனம் பண்ணுறாங்களோ, அவ்வளோக்கு எவ்வளோ மனுஷன் உட்காந்து மெனக்கட்டு கண்டென்ட் தரவுகளை எடுத்து டேட்டாக்களை அடுக்கி பொழப்பாருன்னு தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு. அப்போ வந்து தான் தலையில் தானே மண்வாரி போடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நிறையா லோடு லோடாக அள்ளி அள்ளி போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய சம்பவம் அப்படி என்ன இடும்பாவனம் கார்த்தி என்ன செய்கிறாப்புல, எதனால் அவங்க இந்த மாதிரி கடிக்கிறாங்க, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பேசுவதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா ஆனால் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் பங்கெடுக்கக்கூடிய அனைத்து ஊடக விவாதங்கள்லையுமே வந்து ஒரே பிரச்சனைங்க. என்ன பிரச்சனைனா, இடும்பாவனம் கார்த்தி கேட்கக்கூடிய கேள்விக்கு எவனும் பதில் சொல்ல மாட்டேங்கிறான். பதில் சொல்ல மாட்டாங்கிறத விட பதில் சொல்றதுக்கு பாயிண்ட் இல்லை. ஏன்னா அப்படிப்பட்ட கேள்விகளை ஆனால் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் கேட்குறாரு, எப்படி பதில் சொல்றது? அப்போ ஒரே வந்து நமக்கு ஒரே கலக்கமாக இருக்கே, இனிமேல் வந்து இடும்பாவனம் கார்த்தி வந்து உட்காந்தாருன்னா நமக்கு எப்படி அவர்கிட்ட எப்படி நம்ம தர்க்கம் பண்ணுறது? பொது லைவ்ல வச்சு நம்மளை வந்து கலாய்ச்சி விட்ருவாப்புல, பதில் சொல்ல முடியாமல் திணறிடுறோம். வெளியே போனோம்னா வந்து கார் துப்புறாங்க நம்ம கட்சிக்காரங்களே. ஏடா சின்ன பசங்க நேற்று ஆரம்பிச்ச கட்சி நம்ம சொல்லலாம் விமர்சிச்சுட்டு இருக்கோம், அந்த கட்சியில் கூட கேட்குற கேள்விக்கு பதில் இல்லையே, உனக்கு பதில் சொல்ல தெரியலையே, அறிவு இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா, புக்கு படிக்கிறியா இல்லையா, அவங்களும் எதுக்கு கட்சியில் பொறுப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொந்த கட்சிக்காரங்களே வந்து கார் துப்புறாங்களாம். அதனால் இடும்பாவனம் கார்த்தி விவாதத்துக்கு வந்தால் நான் வரல அப்படின்னு பல பேர் சொல்லி தெரிச்சு விடுவதாக நமக்கு அரசியல் வட்டாரங்கள்லேருந்து பல செய்திகள் வருது. அப்போ இடும்பாவனம் கார்த்தி எனக்கு வந்து மனசாட்சி இல்லையா? ஏங்க, ஒரு விவாதத்தில் வந்து உங்கள்கிட்ட உட்காந்தா சரி பார்த்து பண்ணி விடணும், சரி ரெண்டு கேள்வியாச்சும் பதில் சொல்ல முடியாமல் அமைதியாக இருங்களேன். எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு திருப்பி திருப்பி கேள்வி வரை கேட்குறீங்க. அவன் எப்படி என்ன செய்வாங்க? அவங்க பாவம் இல்லையா? அவங்களே பாவம், ஏதோ கையை காலை பிடிச்சி நல்லா பேசுவாங்க, நான் ஒரு ஸ்போக் பர்சனுங்க, நான் வந்து ஊடகத்தில் உட்காந்து சூப்பராக பேசுவாங்க அப்படின்னு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து உட்காந்து தன்னை ஒரு கட்சிக்காரனில் ஒரு நல்ல ஒரு பேச்சாளராக நிரூபிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னன்னா நறுக்கு நறுக்கு நாக்க பிடிக்கிட்டு சாகிற மாதிரி நாலு கேள்வியில் கேட்டிங்கன்னா அவங்க என்னத்தை பேசி ஸ்கோர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இடும்பாவனம் கார்த்தி அவர்களுக்கு, ஆனால் இடும்பாவனம் கார்த்தி அவர்களுக்கு மனசாட்சி இல்லை என்பதை நம்ம உறுதியாக பார்க்க முடியுது. அது மாதிரி நேற்று தான் நினைக்கிறேன். ஆமாம், நேற்று சன் நியூஸில் நடந்த ஒரு விஷயம். அதை வந்து சன் நியூஸ் என்ன செய்கிறாங்க, ஊடக விவாதம், அதான் அந்த சன் நியூஸில் நடந்த ஒரு விவாதம். அந்த விவாதத்தில் ஆனால் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் ஒன்று சொல்ல, அதுக்கு நெறியாளர் பெண்மணி வந்து அவங்க ஒருத்தர் அவங்க ஒன்று சொல்ல, அதை கட் பண்ணி சன் நியூஸ் வந்து ட்விட்டரில் எல்லாத்துலையும் போட்டுட்ருக்காங்க. இப்போ என்ன சொன்னாங்கிறத நான் போட்டுவிட்டா காப்பிரைட் கொடுத்துருவாங்க, பைபிள் எப்படா சேனலில் காலி பண்ணலான்ட்டு இருக்காங்க. இப்போ நானே சொல்லிடுவா. அதாவது அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் சொல்கிறாப்புல, பொதுவாகவே நாம் தமிழ் கட்சியிலிருந்து வெளியேறினவங்கள தான் போயிட்டு இருப்பீங்க, ரொம்ப நன்றி, மொத மொதல் வந்து என்னை பேட்டி எடுத்திருக்கீங்க, எங்களை கூப்பிட்டுருக்கீங்க, விவாதத்தை கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. நீங்கள் வெளியேறினாலும் நாங்கள் போயிட்டு எடுப்போம் சார் அப்படின்னு சொல்லி அந்த நெறியாளர் செய்யக்கூடிய பெண்மணி சொல்கிறாங்க. அந்த போர்ஷன் மட்டும் கட் பண்ணி பாருங்க இடும்பாவனம் கார்த்தி ஷாக்குடு, நெறியாளர் ராக்குடு அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு கலாச்சிட்டு இருக்காங்க. தற்கொலைகளா. அதுக்கப்புறம் என்ன சொன்னாலும் கேளு, வாய்ப்பில்லை ராஜா. எப்படி இடும்பாவனம் கார்த்தி கட்சிக்கிட்டு வரலன்னு சொல்லிக்கல, அதுக்கு வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு நான் இடும்பாவனம் கார்த்தி அவர்களே எப்போ சொல்லியிருக்காரு. அதை போடல. சன் நியூஸ் பாருங்க, கேவலப்பட்டதை கூட மறைச்சு வெட்டி வெட்டி போட்டுருக்கு. சன் நியூஸே போடுதா தான் கேவலங்க, கூச்சமே இல்லை. அவ்வளோ விவாதத்தில் வந்து திமுக காரனை கதற வராரு, திமுக சொம்படிக்கூடிய விசிகா கம்யூனிஸ்ட் அப்படி இப்படி இருக்கக்கூடிய அல்ல கையில் சில கையில் எல்லாத்தையும் கதற வராப்லையே. அப்புறம் வந்து திராவிடம்ங்கிற பேருக்கு மட்டும் திராவிடங்கிற பேரை சேர்த்துட்டு இருக்கக்கூடிய சில சல்லிகளையும் கதற வராப்லையே, ஒட்டுமொத்தமாக திராவிட கூட்டத்தையே கதற வராப்லையே. அதுக்கு பதில் சொல்ல எவனா கூட்டுறீங்களா?
ஏன்டா அசிங்கப்பட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு இவ்வளோ பட்டும் புத்தி வரல அவங்களுக்கு? பாருங்க, எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், இனி இனி எனக்கு தெரிஞ்சு 2026 நெருங்கிற சமயத்தில் ஆனால் இடும்பாவனம் கார்த்தி அவர்களை வந்து எந்த நிகழ்ச்சிக்குமே கூப்பிட மாட்டாங்க. நாம் தமிழ் கட்சிக்காரங்களே கூப்பிட மாட்டாங்க. அது வேற. குறிப்பாக இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து இந்த விவாதம் செய்ததில் வந்து கொஞ்சம் எல்லை மீறி செஞ்சிடறாப்புல. எல்லை மீறி என்ன சொல்றது, 10 பாயிண்ட் பேசுகிற இடத்துல வந்து 20 பாயிண்ட் பேசி விட்றாப்புல, 4 அடி அடிக்க வேண்டிய இடத்துல வந்து 20 அடி அடிச்சு விட்றாப்புல. அப்போ வந்து அவங்களால வலி தாங்க முடியலையா? அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. அப்போ 2026 சமயத்தில் இவரெல்லாம் கூப்பிட்டு ஊடக விவாதத்தில் உட்கார வச்சோம்னா டப்பா டான்ஸ் ஆடிடும், எதுக்கும் பதில் இருக்காது. ஒரு சேனல் இல்லை, நான் சன் நியூஸை மட்டும் சொல்ல, இங்கே பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கக்கூடிய விவாதங்களை கூப்பிட்றாங்களா, நியூஸ் 18, நியூஸ் 7, இந்த மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, தந்தி, இந்த மாதிரி பல ஊடகங்களை வந்து இடும்பாவனம் அண்ணன் கார்த்தி அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லாமல் நெறியாளரே வந்து என்ன செய்றாங்கன்னா சார்பு நிலையில எடுத்து பேசிட்டு இருக்காங்க. நாம் தமிழ் கட்சிக்காரங்க சொல்றது பொய் போல, இல்லை அதெல்லாம் இல்லையே அதெல்லாம் இல்லைங்கிறாங்க. நீங்கள் எப்படி சொல்லலாம்? ஒரு டக்குனு அவங்க பேர் நினைவு வரல, ஒரு நெறியாளர் பெண்மணி அவங்க சொல்றாங்க இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை அப்படின்னு. ஒரு கேள்வியை நாங்கள் ஒரு பதிலை நாங்கள் சொல்கிறோம்னா அதுக்கு நாங்கள் தான் பொறுப்பு. அதுக்கு நீங்கள் இல்லையே அப்படி நீங்கள் எப்படி மறுக்கலாம்? நாங்கள் ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறோம்ல. அப்போ இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சிக்காரர்களை இனி தொடர்ச்சியாக புறக்கணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஒரு காரணமாக இடும்பாவனம் கார்த்தியன் இருப்பாப்புல. ஏன்னா போட்டு பொழந்தா எப்படி கூப்பிடுவாங்க சொல்லுங்க? பொழக்கலாமா? பொழக்க தான் செய்யணும், எல்லாமே பொழக்கூடாதுல அப்படிங்கிற மாதிரி ஒரு வரையறை வைக்க வேண்டியிருக்கு. அப்போ இடும்பாவனம் கார்த்தியனுக்கு ஒரு மனசாட்சி இல்லையா அப்படிங்கிற கேள்வி இங்கே எழுந்திருக்குங்க. சரி, ஒரு எது வேணா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியில் புதிதாக சேரக்கூடிய உறவுகள் இல்லை கட்சியில் பயணிக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் பலரும் தவறு விடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது என்ன விஷயம்னா, இந்த மாதிரி ஊடக அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் நடக்கக்கூடிய அந்த விவாதங்களை வந்து மறக்காமல் பாருங்கள். பேட்டிகளை தாண்டி இந்த மாதிரி விவாதங்களில் தான் பல கருத்துக்கள் வந்து வெளியே சதறி விழுகும். நம்ம கட்சியுடைய நிலைப்பாடு என்ன, நம்முடைய கட்சியுடைய ஸ்டாண்ட் என்ன, நம்மளுடைய வாதம் என்னவா இருக்குது அப்படிங்கிறத பல விடயங்களை நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் அந்த விவாதங்களில் முன்வைப்பார்கள். அது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து நீங்கள் யார்கிட்ட ஒரு ஆள்கிட்ட பேசும்போது நீங்கள் பேசுவதற்கு உங்களுக்கு எளிமையாக இருக்கும், கூடுதலான ஒரு அறிவு சேர்க்கக்கூடிய விடயமாக இருக்கும். கருத்தியல் தான் நமக்கு, கருத்தியல் தான் வலிமை. அப்போ இது போல் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தியா இருக்கட்டும், அண்ணன் ஸ்ரீதரா இருக்கட்டும், இது போன்ற ஃபாத்திமா ஃபர்கனாவாக இருக்கட்டும், அண்ணன் டாக்டர் மருத்துவர் கார்த்திகேயனா இருக்கட்டும், இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. நாம் தமிழ் செய்யக்கூடிய பல ஊடகத்தில் போயிட்டு மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் பேசக்கூடிய விவாதங்களில் பேசக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அவங்க கலந்து கொள்ளக்கூடிய பேட்டிகளை, அந்த விவாதங்களை தவறாமல் கண்டுகளியுங்கள், பல விடயங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று இதில் சொல்கிறேன்.